கொண்டு வந்திருக்கேன்.
நான் உங்க அம்மா சேர்த்துட்டாங்க, உங்க அம்மா சேர்த்துட்டாங்க.
அப்பா அம்மா செத்து அம்மா நாள் ஆகுது.
கருமாரியா
ஆமா, செத்துட்டாங்க, அம்மா நாள் ஆச்சு.
சரி, நான் வயிற்றுக்கு என்ன சாப்பிட்டா?
ஆ ஏய்
யார் பயந்தது?
ஓ ஒரு தேதி உங்களுக்கு எத்தனை தம்பி?
என்ன சமாச்சாரம்? என்னடா சேதி? 104 பேர்.
104 பேரும்.
கேளு, 104 பேர் பிறந்தாங்களா போச்சு.
ஆ ஓஹோ
ஒரு நாளா இந்த ஒரு நாளாவது வந்து இந்த அக்காவை பார்க்கணும் ஒரு ஆசை இல்லை, ஒரு அன்பு இல்லை.
பார்க்கல. ஆ
என்ன பண்ணுது?
ஆ விடு விடு.
போனா போது நான் மூத்தவளாச்சு பிறந்துட்டேன்.
ஆமா. ஆ வருவாங்க வருவாங்க வருவாங்க.
என்னைக்கா இருந்தாலும் கூட பிறந்தவங்களுக்கு பாசம் இருக்கும். ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்தவங்களுக்கு பாசம் அதிகமா இருக்கும்.
ஆமா இருக்கும்.
தம்பிகளை காணாண்டா.
இப்போ ஆமா எப்படி கல்யாணம் பண்ணி வச்சு.
மாமா எப்படிக்கிறாரு, அக்கா எப்படிக்கிறாரு, ஒரு நாளாவது வந்து பார்த்துருந்தா, கல்யாணம் பண்ணி வச்சாங்களா அதோட சரி, வந்து ஒரு நாளாவது பார்த்துருந்தா ஆசை இருக்கும்.
ஆமா பார்த்துருந்தா நீதான்.
தம்பி வரல, என்ன பண்றேன்?
ஆ ஆமா.
தம்பி இல்லாத மங்கரம்.
ஆ
கண்ணுக்குன்னு போட்டுக்குதா இல்லையான்னு கூட வந்து பாரு.
நீ ஒரு பொண்ணு ஒரு பிள்ளை பெற்று.
சொல்லுவாங்க, கடன் மட்டும் சன்னியாசி, கல்யாணம் பண்ணி சன்னியாசி.
உண்மைதான்.
104 தம்பிமார்களை வச்சிருந்தா சன்னியாசி.
லாபம் தான், நஷ்டம் ஒரு லாபம் கிடையாது.
பின்ன நஷ்டம் தான். ஒரு லாபம் கிடையாது.
சரி, ஒரு முக்கியமான செய்தி.
என்னடா
104 தம்பி மாறும் உங்களை பார்க்க வந்துடுறாங்க.
யார் வந்துக்கிட்டோ? என் தம்பி வந்துக்கிறானோ?
அருமையான தம்பி
என் தம்பி வந்துக்கிறானோ? என் தம்பி வந்துக்கிறானோ?
தம்பி வந்துடுறானா? டேய் டேய் டேய், அவன் தம்பி அங்கே ஏந்திரா ஏந்திரடா ஏந்திரா
டேய்
தம்பி வந்துடுறான், ஏந்திரா.
வாடி வாடி, தம்பி வந்துக்கிறான்.
ஓடியம்மா ஓடியம்மா, கறி மீன்
என் தம்பி வந்துக்கிறான். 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 என் தம்பி வந்துக்கிறான்.
ஏய் ஏய்
என் தம்பி வந்துக்கிறான்.
மண்டையில தண்ணி கட்டி, மண்டையில தண்ணி கட்டி.
தம்பி வந்துக்கிறான். என் தம்பி வந்துக்கிறான். கையும் ஓடல, காலும் ஓடல. ஒண்ணா, ரெண்டா, 104 பேரு.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ. கண்ணுக்கு வராத, கண்ணுக்கு வராத. என் தம்பி வந்துக்கிறான், என் தம்பி வந்துக்கிறான்.
ஆ
பாத்துக்கோ, பாத்துப்பா, நேசப்பா, ஓடாதுங்க. என் தம்பி வந்துக்கிறான், என் தம்பி வந்துக்கிறான், என் தம்பி வந்துக்கிறான். ஏய், என் தம்பி வந்துக்கிறான். ஏய், திடீர்னு ஓடு.
ஆ
ஒரு ஆளுக்கு ஒரு ஆடு.
ஆ 104 பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஆடு.
திடீர்னு 104 பேர், ஒரு ஆளுக்கு ஒரு ஆடு.
ஆ ஓஹோ.
எல்லாம் 104 ஆடு. அருடா, ஏய் அருடா, அறுத்து குழம்பு லட்சமா வைங்க பாரு.
அடுத்து அடுத்து மாறுவேன். அடுத்து ஓஹோ. ஆ குழம்பு வேணாம், தொக்கு மாதிரி வச்சிடலாமா?
ஒரு ஒரு ஆளுக்கும் ஏய் தொக்கு மாதிரி வச்சு ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு அட்டை முட்டை, ஒரு அட்டை முட்டை.
ஆமா. ஓஹோ. என்னது? அத்தை முட்டை, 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 முட்டை.
பாட்டிமா
மண்டை தான் அந்த விட்டு போயிட்டு.
ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு அட்டை முட்டை அவிச்சு அது வைங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஐயா, எனக்கு வர தம்பியாச்சு, எனக்கு வர தம்பியாச்சு, எனக்கு வர தம்பியாச்சு.
மா கோழி கறி உருட்டு காய வச்சு பாலா போட்டு தரலாமா?
அது காய வச்சிடல.
தலைவி வாங்க போட்டு சொல்லுவாங்களே.
எல்லாம் சேர்ந்து வை, தம்பி வர சொல்றேன்.
அம்மா, இங்க வாயா.
ஓ.
இங்க வாயா.
ஆ.
சரி, நீ புடிச்ச உன் தம்பி வந்துக்கிறது போகிறேன்னு சொல்லிட்டு.
ஆமா.
உன் தம்பி உன் பொண்ணு நான் பண்ணி வச்சுட்டேன் மண்டியில போட்டு அங்க போறான் வந்து.
ஏய், எல்லாம் ஒரு புரியுது, வா, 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 வா.
எங்க அக்கா என்னம்மா சொன்னாங்க? அக்கா என்ன சொல்லியா? அக்கா என்ன சொன்னாங்க? அத்தனை புடி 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 புடி.
டேய், எவ்வளவு வேண்டாம்.
அக்கா! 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 அக்கா!
என் பாசமான, என் பாசமான, என் தம்பி.
எம்மா காஞ்சி போய்க்கிறம்மா.
வாடா, வாடா.
எம்மா காஞ்சி போய்க்கிற மாதிரி இருக்கா? அக்கா! ஐயா, மங்கையாது, உங்கள் பாதம். ஐயா, மங்கையாது, தங்கள் பாதம். ஐயா, தம்பியானோ, போற்றி செய்து. அக்கா, தம்பியானோ, போற்றி செய்து. ஐயா, மல்லிகாயோ, முல்லை கொண்டு. மல்லிகாயோ, முல்லை கொண்டு. நான் மங்கையா?
தம்பி, கிச்சகா.
அக்கா, உங்கள் மகன் உன் அருமை தம்பி கீச்சகன் மனம் கொண்டு உமக்கு சேர் முதற்கொண்டு 103 பேரும் உங்கள் மாதத்து தம்பிங்க கோடான கோடி வணக்கம்.
ஆ. தம்பி. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. வாழ்க வாழ்கவே. வளர்க உலகத்தின் நலமேலும் என்னாலும் வாழ்க. ஏத்துற, ஓடுற, ஓடு. வாழ்க வாழ்கவே. வளர்க உலகத்தின் நலமேலும் என்னாலும் வாழ்க. வாழ்க.
சைடுல மாத்துக்கா. இப்படி திரும்புகா,
ஏய், அக்கா மேல ஏறுடா.
இப்படி திரும்புகா. கை தூக்கு.
தூக்கு.
அக்கா சரி வர மாட்டேங்குது. இது எப்படி இருந்தாலும் உடத்து கிடையாது. அக்கா மேல ஏறியும் இப்படி வச்சாலும் சரி வரும்.
பாரு, நீ ஏறி கூட உட்கார்ற பாத்து.
இப்படி ஏறிடலாமா? இப்படி திரும்புடா. இப்ப தூக்கா. அப்பா, ஐயோ ஐயோ.
தம்பி, ஓட்ட ஓட்டமா ஓடி வந்து.
நான் ஒரு பக்கம் நான் ஏறி.
ஓட்ட ஓட்டமா ஓடி வந்து
நான் ஹோட்டல்ல இருந்து வந்து.
ஏமா பொறுமை சொல்லுமா, தம்பி யாரும் தெரியுமா?
இவ்வளோ நாளா அக்காவை பார்க்கணும்னு ஒரு ஆசை இல்லை. அதனால பாசமாய் ஓடி வந்து பாசத்தில் அப்படின்படியால் பேரோடும் புகழோடும் சீரும் சிறப்பாக வாழ்ந்திருப்பாய்.
ஆமா. ஆ
ஆசீர்வாதம்.
அக்கா, உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். உன்னை பார்த்ததுல எனக்கு மனமகிழ்ச்சி. அக்காவை கண்டு
இவ்வளோ நாளா சொன்னு தம்பி வந்துக்கிறான்.
ஆமா.
சீர் போய் என்ன பண்ணா? ஓடு, ஓடு. நான் அதான், ஐயா, ஏழுடா, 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 ஏழுவா. என்னக்கா?
அந்த
ஏன்?
ஏன் என்னையா
ஏய் என்னடா சிரிக்கிறா?
ஐ,
விளக்கெண்ணெய் ஓடுமா நல்லெண்ணெய் ஓடுமா?
ஆ ஆ
எனக்கு நல்லெண்ணெய் வேணும். அதனால தம்பி ரொம்ப நாள் சென்று வந்துக்கிறான்.
ஆ ஆமா ஆ ஆமா, நீ தான் தேய்க்கணும், நாங்க தேய்க்கக்கூடாது.
என்ன பண்ணா? நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு, புரியுதா? நல்லா விருந்து விடணும்.
உருவணுமா வேற உருவணுமா எண்ணெயால உடம்புலாம் உருவி ஒண்ணுமா கேட்டேன்.
ஒண்ணுலடா.
வா, வா. தேய்க்கிட்டா, என்ன தேய்க்கிட்டா?
கோவிந்தா என்ன கோவிந்தா
தேய்க்கிட்டா, என்ன தேய்க்கிட்டா?
கோவிந்தா என்ன கோவிந்தா.
தேய்க்கிட்டா.
நல்லா உருவுறமா நீ?
ஐயோ, ஏய், வழி விடு. வா, வா.
நான் உருவுட்டா நான் உருவுட்டா.
டேய் டேய் டேய்,
தம்பியா, சுடுதண்ணி வச்சுக்கிறான்.
ஆ
வா, நல்லா குளி.
குளிக்கிறதுக்கு சொம்புல குடுப்ப.
ஆண்டால வச்சு போய் குளிச்சுட்டு வா.
அந்த பத்தாயிரம் 104 பேருக்கு.
நல்லா குளிச்சுட்டியா? நல்லா குளிச்சுட்டியா?
ஆ
குளிச்சாச்சு,
ஆசை உள்ள தம்பியா வாரும். கண்ணா பையன் கொண்டாருங்க. ஆசை உள்ள தோசை இது அன்புடே சாப்பிட்றான்.
ஏங்க அம்மா காலங்க பேசுறீங்க, வெறும் பைசா
சாப்பிட்றோம். எனக்கு மட்டும் பசி தான் பழகுது. காலையில ஒருத்தன் பூரி கூட மீன் குழம்பு ஊத்தி சாப்பிட்றான்.
ஆ சாப்பாடு நாளைக்கா?
காலையில இட்லிக்கும் மீன் குழம்பு, அந்த இட்லிக்கும் மீன் குழம்பு, பொங்கலுக்கும் மீன் குழம்பு, பூரிக்கும் மீன் குழம்பு.
ஆ ஆமா,
எங்க அந்த காலங்கால மீன் குழம்பு சாப்பிட்டு தொடனா சத்தா கூட பரவாயில்ல, அம்மா ருசியா அந்த குழம்பு. காலையிலயும் மீன் குழம்பு, மத்தியானமும் மீன் குழம்பு.
டேய், சாப்பிட்டியா?
எனக்கு தண்ணி மட்டும் கொடுக்குற எங்க?
ஆமா, ஓட்டக்கார தான் கொடுக்கல. நான் என்ன பண்றேன்? வயிறார சாப்பிட்டியா? சாப்பிட்டுட்டு என்னண்ணா வயிறார சாப்பிட்டியா?
திருப்தியான சாப்பாடு 3 வேளை. ம் ஆமா.
தம்பி மார்களா, அக்கா கட்டி வச்சிருக்க மாதிரி. நாம படுக்கலாமா? நாம படுக்கலாமா?
படுக்கலாம்.
யாரு கீழே படுக்கணும்?
நீ கீழே படு, நான் மேல படுக்கிறேன்.
ஆ, கீழே படுக்கலாம்.
ஆ
என்னடா அக்கா மேல ஏறி படுக்கிறது?
நீ நடுவுல போடு.
என்ன ரொம்ப விரிக்காத.
ஏய், என்ன தப்பா பேசுற? இங்க வா, இங்க வா.
டேய்,
என்ன தப்பா பேசுற?
அட வேமானு,
நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன். நீ ஒரு போய் நான் பேசவே மாட்டேன்.
நீ தப்பா நினைக்காத, புரியுதா? அதோ பாரு, ரெண்டு மாடி வீடு, நான் கீழ் வீட்டுல படுக்கிறேன், தம்பி மேல் வீட்டுல படுக்கிறான் அப்படின்னு சொன்னா 104 பேர் ஆச்சு.
ஆ
ஆளுக்கு ஒரு ஒரு ரூம் கட்டி வச்சுக்கிட்டோம். என்னைக்கு நம்ம தம்பி வருவாங்க அப்படின்னு கட்டி வச்சுக்கிட்டோம்.
ஆ
அதனால அந்த ரூம்ல படுத்து தூங்கு.
ஆ ஆ
போறியா?
மாமா இல்ல, மாமா இல்ல, நான் உன் கூட படுத்துக்கிட்டேன்.
பொம்பளையா நீ?
தம்பி கூடடா துணைக்கு படுத்துக்கிறான்.
துணைக்கா? சரி நீங்க வாடா, நான் மட்டும் தனியா தூங்குறேன், எனக்கு அப்பதான் தூக்கம் வரும்.
தனியா பார்த்து பத்திரமா தூங்குதா? அக்கா நான் பத்திரமா அந்த ரூம்ல.
நீ பத்திரமா இரு. அவன் அவனும் காஞ்சி போய் கிடக்குறானுங்க.
நீ அக்கா அறையில பத்திரமா போடு.
சண்டை பிள்ளை கூட ஒண்ணும் பண்றாங்க.
எப்படி ஒண்ணு
ஐயா நித்திரை ஆகினாரே கீசகராஜன். ஐயா நித்திரை ஆகினாரே மெத்த பஞ்சனை மீது. ஐயா மெத்த பஞ்சனை மீது. வாடா.
ஏன்னா தம்பி தூங்கிட்டானா?
ஆ
தம்பி தூங்கினாதான் போய் நான் மாமா கூட படுக்க முடியும். யாரு கேளு, ரொம்ப நாள் சென்று வந்துக்கிறானுவா.
ஆமா,
அக்கா தூங்குச்சா மாமா தூங்குச்சான்னு ஒரு அக்கா மேல பாசம் அதிகமா இருக்குவா.
104 பேர் தம்பி மேல வந்து இப்ப என் மாமன் போய் படுக்க போறா.
இல்லடா அப்படின்னு போய் பார்த்தாரா உடனே ஓடாருவா.
ஆ ஓஹோ ஆ ஆ ஓகோ ஓகோ அப்படின்னு ஓடி வருவான்.
தம்பி அக்கா அக்கா என்ன பண்றது வருவான். அந்த டைம்ல எல்லாம் செய்வோம்.
உங்களுக்கு தனி ரூம்பா?
ஆமா எங்களுக்கு தண்ணி ரூம்.
பரவாயில்ல.
நான் போய் மாமா கூட படுக்கிறேன்.
ஆ வெளியே சாப்பாடு போட்டு உள்ள போடுத்துக்கோ.
தம்பியை பத்திரமா பார்த்து. ஆ சரி.
என்ன சரி?
அப்பா ஐயோ ஏண்டா எங்க அக்கா இவ்வளவு பெரிய அரண்மனை கட்டி வச்சுக்கிறதே தவிர
என்ன ஆ ஏசி போட்டு வைக்கக்கூடாது?
நீ போட்டு வச்சுக்கிற நீ சொல்லலாம், காத்தே வர மாட்டேது.
ஆமா உங்க அக்கா. ஆமா,
ஐயோ
அரை இம்மாம் பசுக்கு தான் நான் சுத்தமா காத்து வர மாட்டேன்.
அப்பா அப்பா என்னடா இது, எப்படிடா தூங்குறது?
எங்க வேக்கால இருக்கிறீங்க? அதான ஒன்றும் புரியலையே.
தூங்கலான்னு பாக்குறேன், தூக்கமே மேல மேல நான் பாக்குறேன், வேர்த்து ஊத்துது.
ஆ தூக்கம் வரல. ஏதாங்க ஏதான்
எங்க போனா காத்து வரும்?
ஏரி பக்கமா போலாமா?
ஏரிக்கு போறதா?
காத்தோட்டமா இருக்குங்க.
ஏரிக்கெல்லாம் வேணாம், ஏரிக்கு போனா வேற வாசனை தான் வரும்.
வேணாம். ஓய் ஓ ஓ தூங்கிட்டாயா? யாரு கூட?
ஏன்னா எங்கேயும் பார்த்தாலும் அரண்மனையில காத்து வர்ற மாதிரி இல்லை.
ஓ ஆமா.
அரண்மனையில இருந்து வேற எங்கேயாவது வெளியில போனாதான் லேசா காத்து ஓட்டமா படுத்து எழுந்து வர்றான்னு இருக்குது.
ஓஹோ ஆமா, மைதாங்க மைதான்
நானும் அங்கங்க போய் சுத்தி சுத்தி உடம்பு ரொம்ப அயற்சியா இருக்குது எனக்கு.
மைதான். ஓஹோ ஆ
அதனால இங்க நந்தவனம் எங்க இருக்கு?
ஏங்க நந்தவனம் போனா போய் பார்க்கலாம். அங்க காத்து வரும், ஈஸியா வரும்.
அங்க காத்து வர இல்ல. நந்தவன நாடியே நாம சாம்பல் தட்டி தள்ள போடலாம், சாம்பல் தட்டி தள்ள போடலாம்.
நந்தவனம் வந்தோம். அப்பா, இப்பதான் ஏதோ லேசா காத்து வர மாதிரி இருக்குது. இங்கேயே கொஞ்ச நேரம் படுத்து உறங்கலாம் போல இருக்குது. இங்க தூங்கினாதான் நல்லா இருக்கும். அதெல்லாம் விட்டுடு, அதுல இல்லாததை பேசி கிடக்காத. படுத்து எட்டணும்.